ராசி கொண்ட பலருக்கு இரண்டு தார பலன் அமையும். துலாம் ராசிக்கு சுகபோக ஸ்தானமான கன்னி ராசியில் சுக்கிரன் இருப்பதால் இரண்டு மனைவி அமையும் நிலை ஏற்பட்டுள்ளது. சித்திரை, சுவாதி, விசாகம் எனும் நட்சத்திரங்களின் அதிபதி கிரகமான செவ்வாய், ராகு, குரு என்கிற கிரக சேர்க்கையும் இதற்கு காரணமாகின்றது. ஆனால் இது முழுமையாக அனைத்து துலாம் ராசிக்காரர்களுக்கும் அமையாது. மேற்கூறிய கிரகங்களின் சேர்க்கையும் இதற்கு முக்கியமாக காரணமாக இருந்தால் மட்டுமே இரண்டு தார பலன்கள் அமையும். ஜாதகத்தில் ராகு, கேது, சனி, சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகங்களின் தொடர்புடைய ஒரு சில நட்சத்திரங்கள் இரண்டு தாரம் பெறுகின்ற நிலை உள்ளது. எனவே மூலம், மகம், சுவாதி, சித்திரை, கார்த்திகை, பூசம், பூரம், ரோகிணி போன்ற நட்சத்திரங்கள் கொண்ட ஆண்கள் பெண்கள் இருவருமே தங்கள் ஜாதக நிலையை நன்கு ஆராய்ந்து செயல்பட வேண்டியது அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.